பாராளுமன்ற உரையை ஆரம்பிப்பதற்கு முன்னம் இந்த பாராளுமன்றத்துக்கு ஒரு நபரை தெரிவு செய்வதற்கு அடிப்படை தகுதி ஆண்டு மூன்று ஆண்டு நாலு ஆண்டு அஞ்சு இதில் ஏதாவது ஒன்றை கொண்டு வரால் உணவு உடை உரையுள் அடிப்படை தேவை ஆண்டோண்டு பிள்ளைக்கு தெரியும் சபாநாயகர் அவர்களே ஆண்டோண்டு பிள்ளைக்கும் பிள்ளை என்னமா அடிப்படை தேவை உணவு உடை உரையுள் ஒரு செம்மறி ஒன்று ஒன்று ஜனாதிபதியினுடைய மேடையில் என்று சொல்லுது உணவு உரையுள் வீடு கண்டு இந்த செம்மதிரி மாதிரியான பாராளுமன்ற உறுப்பினர்களை யாழ்ப்பாணத்தில் வச்சிருக்கின்ற என்பிபி கட்சிக்கு நான் சொல்ல விரும்புகிறேன் தயவு செய்து ஆண்டு மூன்று ஆண்டு ரெண்டு படித்த மாணவர்களை அவதும் உண்ட கட்சியில் சேர்த்துக் கொள்ளுங்கள் ஒரு உணவு உட உரையுள் இதை கூட செல்ல தெரியாத என்பிபி உறுப்பினர்களை வச்சுக்கொண்டு வடக்கு மாணத்தில் அண்மையில் ஜனாதிபதி வந்து புகை சாப்பிட்டு விட்டு போயிருக்கிறார் இந்த புகை தொடர்பாக சில விடயங்களை நான் சொல்லணும் ஜாழ்ப்பாணத்திலே புக்கை என்பது ஒரு மிகப்பெரிய உணவு ஜனாதிபதி அவர்கள் ஜாழ்ப்பாணத்துக்கு வந்து புக்கை உடுத்து விட்டு போயிருக்கிறார் நாங்கள் புக்கை கேட்கவில்லை ஜனாதிபதியிடம் நாங்கள் கேட்டது வலிவடக்கில் இருக்கின்ற காணிகளை விடுவீங்கள் வலிவடக்கில் இருக்கின்ற மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாருங்கள் இந்திய மீனவர்கள் அள்ளி கொண்டு போகின்ற வளங்களை சுரண்டுகின்ற வேலைகளை நேவி நேவியை போட்டு நிப்பாடுங்கள் அல்லது இடம்பெயர்ந்த மக்களுடைய வீடுகளை கட்டி கொடுங்கள் இன்று வரைக்கும் தன்னுடைய தந்தையை எதிர்பார்த்து கிடக்கின்ற ஒரு ஒரு பன்னெண்டு வயது குழந்தையினுடைய ஆசை ஆனந்த சுதாகரனுடைய வெளியிலே மக்களுக்கு காட்டுங்கள் என்கிற சின்ன சின்ன விடயங்களை சிலதுகள் புக்க சமைச்சு கொடுத்து கொண்டிருக்கிறது ஜனாதிபதிக்கு கிளிநொச்சியிலே அன்று வழக்கு நான் அன்று வழக்கு போகாமல் விட்டிருந்தால் நான் இன்றைக்கு உள்ள ஆனால் கிளிநொச்சி விரும்புகிறேன் சாதாரணமாக ஒரு நீதிமன்றத்துக்கு ஒருவர் வரையல என்றால் ஒன்றில் வைத்தியசாலையில் அட்மிட் பண்ணப்பட்டு இருக்கணும் அல்லது தகுந்த காரணம் இருக்கணும் இந்த உணவு உடை உரையுள் சொல்ல தெரியாத செம்மறி அன்றைக்கு கிளிநொச்சி வழக்கு போகல ஆகவே நீதிபதி மாரிடம் மன்னிப்பு கேட்டு நான் இந்த வசனத்தை சொல்கிறேன் என்றால் அரசாங்கம் எதிர்க்கட்சியோ பணக்காரனோ பிச்சைக்காரனோ ஒரு நியாய நியாயம் இருக்க வேண்டும் ஆனால் இந்த உணவு உடை உரையில் சொல்ல தெரியாத நபர் இன்றைக்கு நீதிமன்றத்தை கூட அவமதித்திருக்கிறார் அந்த அளவுக்கு தான் நீதிமன்றத்தை நான் வாழ்க்கையிலே அவமதிப்பதை ஏற்றுக்கொள்ளாதவன் இந்த நாட்டிலே ஒரு நியாயம் கிடைக்க வேண்டுமாக இருந்தால் அது நீதிமன்றத்தால் மட்டும்தான் வழங்கப்பட முடியும் எந்த ஒரு நீதிபதிக்கும் நாங்கள் கொடுக்கின்ற மரியாதை இந்த நாட்டிலே இருக்கின்ற கடைசி எங்களுடைய உரிமைக்குரிய மரியாதை இந்த சம்பந்தப்பட்ட செம்மறி அன்று ஒரு விதானியாருக்கு அடித்துவிட்டு விட்டு இப்போ நான் ஒரு விதானியாருக்கு அடித்திருந்தால் ஜோதிச்சு பாருங்கள் சபாநாயகர் அவர்கள் என்ன நடந்திருக்கும் என்னுடைய கால்களை கையெல்லாம் பிடுங்கி இருப்பாங்க இப்போ ஆனால் சம்பந்தப்பட்ட செம்மறி விதானியாருக்கு அடித்து விட்டு பாராளுமன்றத்தில் சுற்றித் திரிகிறார் இவரை அரெஸ்ட் பண்ணுவதற்கு போலீசார் கேட்கிறார்கள் ஏழு ஏழு மாதம் அவகாசம் இதை என்ன அரெஸ்ட் பண்ணுவதுக்கு பாத்ரூம் இருக்கும் போது கொண்டு வந்து அரெஸ்ட் பண்ணினார்கள் இதுதான் இவர்களுடைய அரசாங்கம் வெக்கம் இந்த சொல்லிக்கொண்டு ரெண்டாவது வடக்கு மாநிலத்தில் அக்கறை பயிற்சி தொடர்பாக கதை கிழக்கு அக்கறை அக்கரை வைத்திய சாலையிலே இவர்கள் மிகப்பெரிய மிகப்பெரிய துரோகம் ஒன்றை செய்திருக்கிறார்கள் ஜிஎம்ஓஏ என்று சொல்லப்படுகின்ற என்ன காரணத்தினால் நான் சாவச்சேரி ஆதார வைத்தியசாலையில் இருந்து பாராளுமன்றத்தில் இருக்கின்றனோ அதே போன்று கிழக்கு மாகாணத்திலே இருக்கின்ற இந்த பாராளு நீங்கள் ரெண்டு பேரும் கஷ்டப்பட வேண்டாம் எங்களுடைய ஜெனரல் செக்ரட்டரி அவர்களே பார்லமெண்ட் புக்கை என்பது தமிழிலே உணவுக்கு பொருத்தம் புக்கை என்பது உணவு நீங்கள் பயப்பட வேண்டாம் புக்கை என்பது உங்களுடைய மொழியில் வேறு என்னுடைய மொழியில் புக்கை என்பது உணவு சரி பிரச்சனைக்கு வருகிற இந்த கிழக்கு மாகாணத்திலே இந்த அக்கறை பெற்று ஆதார வைத்தியசாலையிலே இன்றைக்கும் அவர்கள் வைத்தியர்கள் வந்து ஒரு ஒரு எம்எஸ்ஸுக்காக ஒரு எம்எஸ் டைமுக்கு வருகிறார் வர வர வேண்டும் டைமுக்கு போக என்று அவர்களுடைய ஃபிங்கர் பிரிண்ட் எடுக்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு மூன்றாவது நாள் அநியாயமா அநியாயமாக கிழக்கு மாகாணத்திலே முஸ்லீம் மக்கள் செறிந்து வாழ்கின்ற ஒரு மாகாணத்திலே பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது ரெண்டாவது நாள் கிழக்கு மாணம் திருவோணம் எல்லாமே வைத்தியசாலைகளிலே முடங்கி போயிருக்கிறது ஏழை மக்கள் பாதிக்கப்படுகிறால் அது தொடர்பாக உங்களுடைய கவனத்தை கொண்டு வருகிறேன் அதை விட முக்கியமான விடயம் என்னென்றால் வடக்கு மாகாணத்தில் தாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் இருக்கின்ற வைத்தியர் தங்கமுத்து சத்தியமுதியர் மாபெரும் ஊழல்வாதி அவர் தொடர்பான ஊழல் விடயங்கள் பலவற்றை நான் வெளிப்படுத்தி இருக்கிறேன் ஒரு கிழமைக்கு முன்னர் அதே வைத்தியசாலையில் வேலை செய்த முப்பத்தி நாலு வருடங்கள் வேலை செய்த ஒரு நபர் தலையில் தேங்காய் விழுந்து நாலு முப்பதுக்கு அனுமதிக்கப்பட்டு இரவு ஒன்பது மணி வரைக்கும் அவருடைய தலைக்கு சிடி எடுக்கவில்லை சிடி ஸ்கேன் எடுக்கவில்லை நாளை அவர் பாராளுமன்றம் வருகிறார் நாங்கள் நாளைக்கு பாராளுமன்றத்தில் செக்டோரோட கமிட்டியாக நான் பார்த்து உள்ளூர் ஐந்து மணிச்சாலும் நான் சீட்டி எடுக்கவில்லை வடக்கு மாநிலத்தில் போதனா வைத்தியசாலையில் போதனா வைத்தியசாலையில் இருக்கின்ற ரெண்டு சீட்டிகளும் சிடி மிஷின்களும் வேலை செய்யவில்லை நொதர்ன் ஹோஸ்பேனில் என்று சொல்லப்படுகின்ற தனியார் வைத்தியசாலை வைத்தியர் அஜந்தாவினுடைய வைத்தியசாலைக்கு நோயாளிகள் அனுப்பப்பட்டு பிரைவேட்ல சீட்டி எடுக்கிறார் ரெண்டு சுகாதார கேக்கு எனக்கு அப்படி ஒரு விடயம் தெரியாது என்று சொல்கிறேன் நினைக்கும் போது சரியான கவலையாக இருக்கு